Outdoorல கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணீங்கன்னா இனி மழையை பத்தி கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. உங்க மொத்த கெஸ்டும் மழை பெஞ்சா நனையாம இங்க வந்து ஈஸியா உட்காந்துக்கலாம். Outdoorல லான்ல கல்யாணம் வைக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டாலும் நம்ம முக்கியமா பயப்படுற விஷயம் மழை. அதுல கெஸ்ட் நனைஞ்சிடக்கூடாதுங்கிற பயம் தான் அதிகமா இருக்கும். அதுக்கு ஒரு பேக்கப் பிளான் வச்சா எப்படி இருக்கும்? அதுதான் ஏர் டூம். இந்த ஏர் டூமை நினைச்ச இடத்துல நம்ம ஈஸியா இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். வரவேற்பு விழாவை நீங்க என்னதான் லான்ல வச்சிருந்தாலும் கெஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட் இருந்தா நல்லா இருக்கும்ல. அப்படி பிளான் பண்ணி ஏர் டூமை தாராளமா நீங்க இன்ஸ்டால் பண்ணலாம். அது போக டஸ்ட் எல்லாம் படியாம ஃபுட் ஹைஜீனையும் மெயின்டைன் பண்ணலாம். Outdoorல வெட்டிங்கை பிளான் பண்ற நீங்க டெஃபினட்டா இந்த ஏர் டூமையும் பிளான் பண்ணிக்கோங்க. வர்ற கெஸ்ட் எப்படி வெட்டிங்கையும் ஃபுட்டையும் பத்தி பேசுவாங்களோ இந்த ஏர் டூமை பத்தியும் பேசுவாங்க. இதெல்லாம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நக்ஷத்ரா வெட்டிங்கை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க பட்ஜெட்லயே பிரம்மாண்ட கல்யாணம்.